ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, கார்த்திகை தீபத்துக்கு வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும். அம்மா முதலே பெட்ஷீட்டெல்லாம் அலசி போட்டு போயிட்டாங்க. நான் வீடு மட்டும் இப்போ தொடச்சி விடணும், இல்லைன்னா கழுவி விடணும். ரெண்டில் ஏதோ ஒன்று பண்ணணும். அதை தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்களாம் கார்த்திகை தீபத்துக்கு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டீங்களா என்னென்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், எப்பயுமே ஆடு ஓட்டிகிட்டு போவேன். ஒரு ஒன் ஹவராவது போய் மேய்ச்சிட்டு வந்து தான் கட்டுவேன். இன்றைக்கி வந்து ஆடு ஓட்டிகிட்டு போக முடியல. ஏன்னா காலில் வேறு நேற்றே குளவி கடிச்சிருச்சு காட்டில் போயிட்டு, அது நல்லா வீங்கிச்சு, கொஞ்சம் நடக்க முடியல. அதனால் இன்றைக்கி ஆடெல்லாம் காலையில் பிடிச்சி பட்டியில் தான் கட்டி கிடக்குது. காலையிலே கொஞ்சம் தீனி கட்டிட்டு இருந்தாலும் இப்போ மதியம் ஆயிடுச்சு இல்லையா, அதனால் கொஞ்சம் தீனி கட்டலான்னு சொல்லி வந்தேன். எல்லாமே கொஞ்சம் ஓர்சல் பண்ணாமல் இருக்குது. இப்போ இதெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா தலையெல்லாம் கட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். குட்டி ரெண்டு குட்டி போய் வெளியே போயிடுச்சு தண்ணி குடிக்கிறதுக்கு. இப்போ நம்ம ஆட்டுக்கெல்லாம் தண்ணி தான் வைக்க போகிறோம். இதுதான் என்னுடைய செல்லங்கள் ரெண்டுமே. இது எங்கள் அம்மா, அது சின்ன குட்டியோட ரெண்டு. இது எங்கள் அண்ணி, அவங்களது இந்த ரெண்டும். ஓகே, வாங்க பார்க்கலாம். தண்ணி வச்சுட்டு வரேன். நான் போய் பட்டியலுக்கு போய் கட்டிட்டு வர்றதுக்குள்ளாரையே பாப்பா எந்திரிச்சிட்டு ஆட்டம் கட்டிகிட்ருக்குறா. பாருங்கள், பெட்ஷீட்டெல்லாம் அலசி போட்டாச்சு. பாருங்க எப்படி கூப்பிட்டுருக்குறான்னு. இப்படி உட்காந்துட்டு இருக்கலாமா சைஸ்ரீ? கீழே விழுந்திருந்தா?
அம்மா அம்மா.
சைஸ்ரீ எந்திரிச்சிட்டா. என்ன பால்வாடி கூட்டிகிட்டு போயிட்டு வரணும். டீச்சர் வேறு அப்படியே பிடிச்சி ஃபோன் பண்ணாங்க. சரி போய் பால்வாடி கூட்டிகிட்டு போயிட்டு சாப்பிட வச்சு கூட்டிகிட்டு வரணும். தூங்கி எந்திரிச்சிட்டா. இன்னதான் நம்ம வீடு கழுவணும். நம்ம இந்த வீடெல்லாம் துடைக்கிறத விடவே கழுவி விட்டாவே ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். அதனாலேயே அதிகமாக துடைக்கிறத விட கழுவுறது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். வீடு அப்படியே கழுவி விட்டோன்னே ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். துடைச்சோம்னா அங்கங்கே கொஞ்சம் அழுக்காக தான் தெரியும். ஆனால் கழுவி விட்றப்ப எல்லாமே இண்டு இடுக்கு எல்லாத்துலேயுமே போட்டு நல்லா இது பண்ணுறோம் இல்லையா, அதனாலயே கழுவி விட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால தான் சரி இன்றைக்கி கழுவி விட்டுறலாம்னு சொல்லிட்டு கழுவ ஆரம்பிச்சுட்டு துடைக்கிறதும் துடைச்சிக்கலாம், ஏதாவது அர்ஜென்ட்டுனா துடைச்சிக்கலாம். அப்புறம் மித்த நேரம் நம்ம ஃப்ரீயாக இருக்கிற நேரம் கழுவி விட்றது தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கழுவி விட்டுட்டு இன்றைக்கி நைட்டு வந்து டின்னருக்கு வந்து சாதமும் இன்றைக்கி கத்திரிக்காய் பொரியலும் தான். அதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் நைட் டின்னர். நீங்களும் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thanks to வாட்சிங், thank you so much. உங்களோட சப்போர்ட் எப்பயும் தேவை. மறுபடியும் நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ஐஷு. டாட்டா, பாய் பாய்.